ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக எடுத்த விளாக் தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மார்னிங் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சுட்டேன் சாதத்துக்கு. குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன் சண்டே. அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ இன்றைக்கி குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. கருணக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டு வாஷ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் போட்டு கட் பண்ணி வச்சுருக்க கருணக்கிழங்கையும் போட்டு நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா போட்டு எடுத்துக்க போகிறேன். கட் பண்ண உடனே டைரெக்டாக குழம்பு செய்ய முடியாது. தனியாக வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு தான் சமைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கும் இந்த கிழங்குல. அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கருணக்கிழங்கு குழம்பு பார்த்திங்கன்னா mutton குழம்பு மாதிரியே தான் செய்ய போகிறேன். சின்ன வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணி மசாலா போட்டு அரைச்சி தான் செய்ய போகிறோம். தக்காளி யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஆயிலில் பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, பூண்டு, கூடவே சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிடலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஜிப்டில் பால்லாம் பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தோம், வந்துடுச்சு. இப்போ பால்லாம் எடுத்துகிட்டு காய வச்சு எடுத்து வச்சிடலாம். கூடவே பார்த்திங்கன்னா இலைக்கி கோதுமை மாவு இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ பால் எடுத்துகிட்டு காய வச்சிடலாம். பாலும் காஞ்சிருச்சு. கூடவே பார்த்திங்கன்னா mutton எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. mutton எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு கட் பண்ணி வேக வச்சு குழம்பெல்லாம் வச்சுட்டேன். திடீர்னு போயிட்டு கடைக்கு போயிட்டு பார்த்திங்கன்னா mutton எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க இன்றைக்கி லஞ்சுக்கு. பால்லாம் காஞ்சிருச்சு, டீயும் போட்டு குடித்தாச்சு. நகுலுடைய அப்பா போயிட்டு பார்த்தீங்கன்னா மட்டனும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. mutton சிக்கன் திடீர்னுட்டு. சரி கருணக்கிழங்கு குழம்பும் பார்த்தீங்கன்னா முன்னாடி வச்சுட்டு ரைஸும் வச்சாச்சு. சரி லஞ்சுக்கு mutton செஞ்சு கொடு அப்படின்னாங்க. சரி mutton தான் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வெங்காயம்லாம் அரைச்சி செய்யாமல் நேரடியாக குக்கரில் போட்டு வேக வச்சு மசாலாலாம் போட்டு தேங்காய் அரைச்சி ஒரு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். mutton குழம்பு சீக்கிரம் ரெடி ஆகிடும். கூடவே சிக்கன் எடுத்துருந்தாங்க. மட்டனோட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுவரொட்டி ஒரு பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா டிமாண்ட் தான் கடையில், நம்ம ஆல்ரெடி சொல்லி வைக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ கிடச்சிருச்சு. ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் வந்துட்டு இங்கே கிடைக்கிது. இப்போ இந்த சுவரொட்டி பார்த்தீங்கன்னா தனியாக சுட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்புல போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் போட்டு தேங்காய் துருவல் அரைச்சி ஊற்றி இந்த மாதிரி கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா mutton குழம்பு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு விசில் விட்டு இறக்கிற போகிறேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா பாதி சில்லி ஃப்ரைக்கும் பாதி பார்த்தீங்கன்னா கிரேவிக்கும் வச்சுருக்கேன். சில்லிக்கு பார்த்தீங்கன்னா Sakthi masala chicken sixty five masala போட்டு அது கூட பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
தண்ணி பார்த்திங்கன்னா லைட்டாக தான் தெளிக்கணும். mutton குழம்பும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கூடவே பார்த்திங்கன்னா இட்லிக்கு பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் மாவு ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இட்லி ரெடி ஆகிடும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி கூடவே பார்த்திங்கன்னா mutton குழம்பு நல்ல ஒரு காம்பினேஷன். பா பாத்திரமும் இருந்தது சிங்கில். அப்பப்போ பார்த்திங்கன்னா சமையல் செய்யும்போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா சிங்கில் பார்த்திங்கன்னா அதிக பாத்திரம் பார்த்திங்கன்னா அதிகம் சேராது. அப்பப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி செய்யலான்ட்டு ஆயிலில் சின்ன வெங்காயம் போட்டு கூடவே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் இதெல்லாம் ஆயிலை நல்லா வதக்கிட்டு, இது பார்த்திங்கன்னா மசாலாலாம் அரைச்சி ஊற்ற மாட்டேன். இது பார்த்திங்கன்னா டேரெக்டாக அப்படியே மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி விட்டு வேக வச்சுட்டு அது கூட லா அரைச்ச தேங்காய் விழுது அந்த கிரேவியில் ஊற்றி கொதிக்க வைக்கணும். சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா ஈஸியான ஒரு சிம்பிள் கிரேவி. இந்த மாதிரி நீங்கள் டைம் கிடைக்கும் போது செஞ்சு பாருங்கள். கிரேவிக்கு யூஸ் பண்ணுற எல்லா மிளகா மசாலா பொடியும் பார்த்திங்கன்னா வீட்லேயே அரைச்சது தான், ஹோம்மேடு. இது பார்த்திங்கன்னா வீட்லேயே அரைச்ச கொத்தமல்லி தூள். தேவையான அளவு சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தேங்காய் விழுது ஆட் பண்ணிக்க போகிறேன். mutton கிரேவியும் பார்த்திங்கன்னா ஒன் விசில் விட்டு ஆவி அடங்கிருச்சு. இப்போ பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு mutton. mutton கூடவே பார்த்திங்கன்னா ஈரல், அது கூட பார்த்திங்கன்னா சுவரொட்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. தனிஷ்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரல் தான் கொடுக்க போகிறேன். இட்லியும் பார்த்திங்கன்னா வெந்து வந்துருச்சு. இது ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா மாற்றிக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூடான இட்லி, mutton கிரேவி, கூடவே பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி. சிக்கன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு கொதி விட்டுட்டோம் அப்படின்னா சிக்கன் கிரேவியும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. சுவரொட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி நாலாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லோரும் ஷேர் பண்ணிக்கலாம். மார்னிங் சாப்பிட்டதே பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா லேட்டாக தான் சாப்பிட்டோம். பால்லாம் இருக்குது, அது காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காலையில் சாப்பிட்டதெல்லாம் போக மீதி இருக்குது. இது பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, இட்லி. தனிஷுடி அப்பாவுக்கு பார்த்திங்கன்னா பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். mutton கிரேவியும் ரசம், அது கூட பார்த்திங்கன்னா ரைஸ் இதெல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். காலையிலேருந்து பார்த்திங்கன்னா டீயே குடிக்கல. சரி இப்போ டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி ஒரு பதினோரு மணிக்கு மேலே இருக்கும். சரின்ட்டு டீ போட்டுட்ருக்கேன்.
பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுன மாதிரி இருக்குது. சரி சூடு பண்ணி நகுலுக்கும் தனிஷ்க்கும் கொடுக்கலான்ட்டு சூடு பண்ணிகிட்ருக்கேன். நகுல் பார்த்தீங்கன்னா எனக்கு பூஸ்ட் போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதனால் அவருக்கு வந்து பூஸ்ட் போட்டு கொடுத்துட்ருக்கேன். தனிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பால் ஆற்றி கொடுக்கல, காலையில் சாப்பிட்டதோடு சரி. அதனால் சரி இப்பயும் பால் ஆற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஆற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா மதியம் ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே கொஞ்ச நேரம் தூங்குவார். அதனால் தனிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா பால் தனியாக காய வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கும் பார்த்தீங்கன்னா டீ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஷ டிகாஷன் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சையும் பால் ஊற்றி ஒரு கொதி கொதிக்க விட்டுறலாம். நகுலுக்கும் பார்த்தீங்கன்னா டம்ளரில் பூஸ்ட் போட்டு ஆற்றி நகுலுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். நகுலுக்கு பார்த்தீங்கன்னா பால் ஆற்றி கொடுத்துட்டு தனிஷும் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு கொடுக்கறது பார்த்துட்டு எனக்கு வேணும்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ தனிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆற்றி வச்சிருக்கேன். இந்த பால் பாட்டில் ஊற்றணும். வடிகட்டி வடிகட்டி ஊற்றக்குள்ளே பார்த்தீங்கன்னா பால் பாலுன்னு சொல்லி கத்திகிட்டே இருக்கார் தனிஷு.
என்னது என்னது?
மூடி மூடி போடங்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அதை வச்சு டைட் பண்ணிகிட்டு இருக்காரு. என்னையும் போட விடாமல் தனிஷும் போட விடாமல் பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு. அப்புறம் ஒரு வழியாக மூடி வாங்கி டைட் பண்ணிட்டேன். பால் பாட்டில் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெட் பெட்டில் அந்த மாதிரி தலகணியில் வச்சு தான் பால் வந்து குடிப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா பில்லோ பில்லோன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு போய் சோஃபாவில் போயிட்டு உக்காந்து அந்த பில்லோ வச்சு படுத்துட்டு தான் பால் குடிப்பார். மணியும் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் மேலே ஆக போகுது. நான் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவார் தனீஷ். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.